அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். Canada தொடர்பான பல செய்திகளை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த வரிசையில இன்றைய தினமும் Canada தொடர்பான இரண்டு முக்கிய செய்திகளை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். குறிப்பாக கனடாவில் ரொம்பவும் முக்கியமான ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய ஒன்றாரியோ மாகாணத்தை மையப்படுத்தியதாக இரண்டு முக்கிய செய்திகள் இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். குறிப்பாக இப்போது கனடாவில் இந்த குடும்ப நல மருத்துவர்களுக்கு வந்து பாரியதொரு பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக ஒரு செய்தியும், அதே சந்தர்ப்பத்துல கனடாவுல ஒன்றாரியோ மாகாணத்துல வந்து போக்குவரத்து நடவடிக்கைகள் வந்து புதிய மாற்றத்தை ஏற்படுத்த போறதாக வந்து அந்த நாட்டினுடைய அரசு வந்து இப்போது ஒரு அதிரடி அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிற உண்மைத்தன்மை மற்றும் இதுல எப்படியான மாற்றங்கள் அவர்கள் கொண்டு வர போறாங்க இப்படிங்கிற பல தகவல்கள் உள்ளடக்கியதாகத்தான் இன்னைக்கு இந்த காணொலி அமைய போகுது. எனவே என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்பதான் நீங்க புதுசா வந்திருக்கீங்களா இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இது போன்ற பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். Canada தொடர்பான பல முக்கிய செய்திகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த வரிசையில இன்றைய தினம் கனடாவுல ரொம்பவும் முக்கியமான ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய ஒன்றாரியோ மாகாணத்தை மையப்படுத்தியதாக வந்து இரண்டு முக்கிய செய்திகளை வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனடாவுல இருக்கிறவங்க வந்து தங்களுடைய மருத்துவ சேவைகளை அல்லது மருத்துவ தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்வதற்காக அவரவர்களுடைய குடும்பத்திற்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு தனி மருத்துவரை வச்சுக்கிறது வந்து வழக்கமான ஒரு விடயமாக வந்து அந்த நாட்டுல இந்த செயற்பாடு வந்து ஒரு பிரதானமான செயற்பாடா இருக்குது. அந்த வரிசையில தான் இப்போ கனடாவுல ஒன்றாரியோ மாகாணத்துல கிட்டத்தட்ட ரெண்டு தசம் மூணு மில்லியன் மக்கள் வாழ்ந்து வர அந்த பகுதியில வந்து இந்த குடும்ப நல மருத்துவருக்கு வந்து பாரியதொரு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக வந்து Canada நாட்டினுடைய அரசாங்கம் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இவ்வாறு தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல ஏற்கனவே குடும்ப நல மருத்துவர்களாக இருந்தவர்கள் வந்து அவர்களுடைய சேவையிலிருந்து இப்போது ஓய்வு பெற்ற நேரத்துல இப்போ புதிதாக வந்து இந்த குடும்ப நல மருத்துவ மாணவர்களாக வந்து இனி வரும் நேரத்துல இந்த கல்வி செயற்பாடுகளாக செயற்பாடுகளை தொடர இருக்கிறவர்களை வந்து இந்த துறையை வந்து தேர்ந்தெடுக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கையில சடுதியான ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக வந்து ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இதன் காரணமாக வந்து இந்த ஒன்றாரியோ மாகாணத்துல இருக்கிற கிட்டத்தட்ட ரெண்டு தசம் மூணு மில்லியனான மக்கள் வந்து தங்களுடைய மருத்துவ சேவையை அல்லது மருத்துவ தேவையை பெற்றுக்கொள்றதுல வந்து இப்போ பாரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறதாக வந்து ஒரு தகவலை வந்து அந்த நாட்டினுடைய சுகாதார அமைச்சு வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தகவலின் அடிப்படையில வந்து இப்போ இலங்கை, இந்தியா, இன்னும் சில வெளிநாடுகள்ல வந்து இந்த மருத்துவத்துறையில கல்வி கற்கணும் அப்படிங்கிறதுக்காக கனடாக்குள்ள போறவங்களுக்கு வந்து இந்த குடும்ப நல மருத்துவத்துறையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு வந்து விசேட சலுகைகளை வழங்க இருப்பதாக வந்து Canada நாட்டினுடைய அரசாங்கம் ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து இப்போது வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இனி வரும் நாட்கள்ல கனடாக்குள்ள போறவங்க வந்து இதனை சரியான முறையில் முன்னெடுப்பீர்களாயின் உங்களுக்கான தனித்துவமான வசதிகள் வந்து அங்கு மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற நிலையில் இந்த செய்தி இவ்வாறு பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் ஒன்றாரியோ மாகாணத்தை மையப்படுத்தியதாக இன்னும் ஒரு செய்தி மிக முக்கியமாக பேசப்படுகின்றது. அதாவது இப்போது Canada நாட்டுல வந்து அதிக அளவிலான மக்கள் தொகை வந்து தொடர்ந்தும் அதிகரித்திருக்கிறதுனால அங்க சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான அத்தியாவசிய துறைகளா இருக்கிறதுல வந்து பாரியதொரு பின்னடைவை வந்து இப்போ சந்திச்சுக்கிட்டு வரதாக வந்து பார்க்கப்படுது. அதுல ரொம்பவும் முக்கியமான ஒரு துறையாக இருக்கிற இந்த போக்குவரத்து துறையில தற்போது வந்து ஆஹ் பாரியதொரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால இனிவரும் நாட்கள்ல இந்த ஒன்றாரியோ மாகாணத்துல வந்து ஒரு புதிய நடவடிக்கையை போக்குவரத்து செயற்பாட்டுல வந்து அறிமுகப்படுத்த இருப்பதாக வந்து அந்த நாட்டினுடைய போக்குவரத்து அமைச்சர் வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக ஒன்றாரியோ மாகாணத்துல நானூற்றி மூன்று மற்றும் நானூற்றி நான்கு அதிவேக பாதைகள்ல வந்து இனிவரும் நாட்கள்ல இதற்கு முன்னதாக வந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்திற்கு நூறு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கக்கூடியதாக இருந்த அந்த செயற்பாடை வந்து இனிவரும் நாட்கள், அதாவது வருகின்ற ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து இந்த ஆஹ் ஒரு மணித்தியாலத்துக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய இந்த செயற்பாடை வந்து இனிவரும் நாட்கள்ல இந்த ஒரு மணித்தியாலத்துக்கு நூறு கிலோமீட்டர்ல பயணிக்கக்கூடிய இருக்க வேகத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகமாக வந்து அதிகரிப்பதற்காக வந்து ஒரு செயற்பாடை வந்து அந்த நாட்டினுடைய போக்குவரத்து அமைச்சு வந்து வருகின்ற ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து அறிமுகப்படுத்த இருப்பதாக வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வாறு அதிவேக பாதைகளை வந்து இனிவரும் நாட்களில் தொடர்ந்தும் அபிவிருத்தி செய்யப்பட இருப்பதாகவும் இவ்வாறு நூறிலிருந்து நூத்தி பத்து கிலோமீட்டராக அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற வேகத்தின் அடிப்படையில வந்து சாரதிகளுக்கு வந்து இனிவரும் நாட்கள்ல பல பொது அறிவித்தல்களை வழங்கப்படுற சந்தர்ப்பத்துல அவர்களுக்கான பல ஆலோசனைகளையும் சட்டத்திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த இருப்பதாகவும் அவர்களுக்கான பாதுகாப்புகளை உறுதிப்படுத்துவதற்குமான விசேட செயற்திட்டங்களை வந்து அவர்கள் முன்னெடுக்க இருப்பதாகவும் வந்து ஒரு தகவலை வந்து இப்போது Canada நாட்டினுடைய போக்குவரத்து அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த ரெண்டு செய்திகளையும் அடிப்படையாக கொண்டுதான் இப்போது Canada நாட்டுல பல முக்கியமான விடயங்கள் வந்து பேசப்பட்டு இருக்குது. எனவே இப்படியான தகவல்கள் வந்து தொடர்ந்தும் வெளிவருவதற்கான நிலையில் இருக்கின்ற நிலையில் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து தொடர்ந்து இணைந்தீர்கள். இது போன்ற பல தகவல்களை தொடர்ந்து உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எனவே இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.